வணக்கம் மக்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் அவங்க வந்து ஒரு சில ஜாபுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணலான்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதுக்குள்ளே அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் மட்டும் தான் எடுத்துப்பேன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். டேட்டு இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது. ப்ளீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த பேமெண்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் வேலை தேடுறீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஜாப் தேடுறீங்கன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு சப்போ இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்கள் இது ஆன்லைனில் போய்ட்டு அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இதுக்கு தேவை அப்படின்னு சொல்லி எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துட்டாங்க இந்த டாக்குமெண்ட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்கேன் ஃபோட்டோகிராஃபி வந்து எந்த சைஸ் இருக்கணும், உங்களோட சிக்னேச்சர் எப்படி பண்ணணும், பிளாக்கில் பண்ணணும், உங்களோட பேப்பரில் தம் தம் லெஃப்ட்டு தம்ப் இம்ப்ரெஷன் எப்படி வைக்கணும், ஸ்கே சிக்னேச்சரை கேபிட்டல் லெட்டரில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களோட டிக்ளரேஷன் ஃபார்ம் நீங்கள் சைன் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் போட்டிருக்காங்க. அப்புறம் application fees and intimation charges, payment of fees online, இது வந்து பதினொன்று நவம்பர்லேருந்து ஃபஸ்ட்டு டிசம்பர் வரைக்கும் தான் இது அப்ளிகபிள். ப்ளீஸ் உங்களுக்கு நீங்கள் இன்னும் அப்ளை பண்ணுன்னா ப்ளீஸ் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீக் தான் இருக்குது உங்களுக்கு இது. அப்புறம் எப்படி அப்ளை பண்ணால் ஸ்டெப் பை ஸ்டெப் இங்கே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்கு நீங்கள் இந்த இதில் இங்கே காட்டுற இதுக்கு போயிட்டு ஐபிபி ஆன்லைன் டாட் காமுக்கு போயிட்டு அப்ளை ஆன்லைன் கொடுத்தீங்கன்னா கிளிக் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸும் உங்கள் ஃபோன் நம்பர், உங்களோட நேமு, உங்களோட மெயில் ஐடி எல்லாத்தையும் கொடுத்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ காப்பி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட சைன் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட டிக்ளரேஷன் ஃபார்ம் சைன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் நீங்கள் ஒரு வாட்டி ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கிற மாதிரி வியூ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வியூ பண்ணிவிட்டு கடைசியாக உங்களோட பேமெண்ட்டை ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ப்ராப்பராக இவங்க இந்த டாக்குமெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வேணுன்னா சொல்லுங்கள், நம்ம இதை டீட்டெயில்ஸாக பேசலாம். இது ஒரு சிம்பிளாக தான் இருக்கும். இது பெரிய பெரிய இஷ்யூவே இல்லை. நீங்கள் ஈஸியாக உங்களோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை தேடுறீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு டிசம்பருக்குள்ளே க்ளோஸ் ஆகிடுது. போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you மக்களே. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.